அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 42. கேள்வி. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 411. செல்வத்துச் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வன் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வங்களுள் சிறந்த செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வங்கள் யாவையும் விட மேலானது. 412. செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். காதுக்குக் கேட்பதாகிய உணவு இல்லாத போது வயிற்றுக்கு சிறிதுணவு கொடுக்கப்படும். 413. செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோ டொப்பர் நிலத்து. காதுக்கு உணவாகிய கேள்வியை உடைய உலகத்தவர் நெய்யுணவை உண்ணும் தேவருக்குச் சமம். 414. கற்றில னாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றான் துணை. படிக்காதவர் படித்தவர்கள் கூறுவதைக் கேட்டறிவது தளரும் காலத்தில் ஊன்றுகோலாக துணை நிற்கும். 415. இழுக்கலுடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். ஒழுக்கமுடைய சான்றோரின் சொற்கள் வாழ்வில் சறுக்கும் போது ஊன்றுகோல் போல உதவும். 416. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எந்த அளவு ஆனாலும் நல்லதை கேட்க வேண்டும், கேட்ட அளவிற்கு நிறைந்த பெருமை தரும். 417. பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந் தீண்டிய கேள்வியவர். பிழையாகப் புரிந்த போதும் அறியாமையை வெளிப்படுத்த மாட்டார், ஆராய்ந்தறியும் செவிச்செல்வத்தை உடையவர். 418. கேட்பினுங் கேளாத் தகையவே கேள்வியால் தோட்கப்படாத செவி. கேள்வியால் துளைக்கப்படாத காதுகள் கேட்டாலும் கேட்காத தன்மை உடையனவே. 419. நுணங்கிய கேள்விய ரல்லார் வணங்கிய வாயின ராதலரிது. நுட்பமாகக் கேட்காதவர் பணிவான சொற்களைப் பேசுவது என்பது கடினம். 420. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவையினும் வாழினுமென். கேட்கும் சுவையை உணராது நாவின் சுவை உணர்வுடைய மனித மிருகங்கள் வாழ்ந்தால் என்ன? இறந்தால் என்ன? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.